இன்றைக்கி அன்னலட்சுமி கிச்சனில் கொள்ளு துவையல் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொள்ளு துவையல் செய்கிறதுக்கு நான் கொள்ளை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சட்டியில் போட்டதை நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா கொள்ளு செவந்துருச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுப்படட்டும். இது கூட காரத்துக்கு மிளகாய் போட்டுக்கோங்க, இது உங்கள் ஆப்ஷன். நல்லா காரசாரமாக வேணும்னா கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. நம்ம எப்படி இருந்தாலும் புளி போட போகிறோம். செவக்கிற நேரத்தில் நம்ம கொஞ்சம் புளி, ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுடலாம். கூடவே இது கருவேப்பிலை போட்டு நல்லா இதை வறுத்து எடுத்துடலாம். நல்லா செவந்துருச்சு. கொஞ்சமாக தேங்காய் பூ திருவி போட்டுக்கலாம். இப்போ லஞ்சுக்கெலாம் பேக் பண்ணிட்டு போகிறீங்கன்னா கொஞ்சம் இதோட சலசல படங்கவும் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் அப்படியே சாப்பிட்றதா இருந்தால் தேங்காய் பூ அப்படியே போட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். கொஞ்சம் லஞ்சுக்கு பேக் பண்ணுறதுனால நான் சலசல படங்குற வரைக்கும் கொஞ்சம் அடுப்பில் வச்சுருக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அளவான உப்பு போட்டு சட்னி பதத்துக்கு ஃபஸ்ட்டு கொள்ளை நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சுடு சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.